கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கருளி இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதம் 30வது வசனம். தம்மை நம்புகிற அனைவருக்கும் கர்த்தர் கேடகமாயிருக்கிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் உங்களுக்கு பாதை காட்டியும் நேர்வழியில் நடத்தி சென்று வெற்றியை தந்தும் ஆசிர்வதிக்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகர் பல வகையான சூழ்நிலையின் ஊடாய் கடந்து போய் கொண்டிருந்தாலும் அவற்றின் மத்தியில் ஒரு பாதையை தேடி உங்களின் பிரயாசங்களில் வெற்றி வேண்டி நல்ல பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டி பலரும் பல வகையில் முயன்று கொண்டு இருப்பீர்கள். அவைகளில் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காய் ஒரு நேர்வழி பாதையை அமைத்து தருகின்றார். அதில் நீதியாய் உங்களை நடத்தி எடுக்கின்ற முயற்சிகளில், செயல்படுகின்ற காரியங்களில், காத்திருக்கின்ற காத்திருப்புகளில் வெற்றியை தந்து விடுவித்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி உங்களை இன்றைக்கு ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவீர்கள். இன்றைக்கும் நாம் ஆதியாகமத்தின் புத்தகத்தில் ஈசாக்கை குறித்து நாம் பார்ப்போமானால், எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனாகவும் காணப்பட்டான் என்பதற்கு சான்று, பஞ்சகாலத்தில் கர்த்தர் விதைக்கச் சொல்லிய பொழுது கீழ்ப்படிந்தமையினால் 100 மடங்கு ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். அதோடு மட்டுமல்லாமல் கர்த்தர் துறவுகளை திறக்கச் சொல்லும் பொழுது பல எதிர்ப்புகளின் மத்தியிலும் கர்த்தருடைய வார்த்தையை மீறாதவனாய் தொடர்ந்து போராடி வெற்றி பெற்று ரெகபோத் என்னும் துறவை வெட்டினான், பலுகி பெருகி இருக்கும்படி ஆசிர்வதிக்கப்பட்டான் என்று வாசித்து அறிகின்றோம். அப்படியாகவே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகள் என்னவோ கடினமானதுதான். கண்ணீரின் கசப்புகள், வேதனைகள், சரீர பலவீனம், தீராத வியாதி, இப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் அவற்றின் மத்தியில் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அவரின் வார்த்தையை விசுவாசித்து காத்திருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு எவைகளை முன்குறித்து திட்டம் பண்ணி வெற்றி காண வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, காத்து கொண்டு இருக்கிறீர்களோ, அவைகளை இன்றைக்கு உங்களுக்காய் வாய்க்க பண்ணுகின்றார். அடுத்ததாக நாம் தானியேலின் புத்தகத்தை வாசிக்கையில் அங்கே தானியேலை குறித்து பார்ப்போமானால், அடிமையாய் அழைத்து செல்லப்பட்டவனும் கர்த்தரிடத்தில் கொண்ட வைராக்கியத்தினால் கர்த்தரே தெய்வம் என்றும் தன் தேசம் பாழாயும் அடிமைப்பட்டு இருக்கிறதே என்று பரிதவிக்கிற வாலிபனாய் 3 வேளையும் தன் தேசத்திற்காய் திறப்பிலே நின்று வைராக்கியமாய் செபித்து வந்தவனும் பல சோதனைகள் மத்தியில் கர்த்தரை விடாது பற்றி கொண்டமையினால் சிங்கக்கெபியின் அனுபவங்களை சந்தித்தவனுமாயும் காணப்பட்டான். ஆனால் இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் தானியேலை விடுவித்து அவன் பெயரை பெருமைப்படுத்தி ஆசிர்வதித்தார் என்பதை வாசித்தறிகின்றோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களின் வாழ்விலும் கூட இப்படிப்பட்டதான சோதனைகளும் வேதனைகளும் சத்துருவின் கிரியைகளினாலும் மனிதனின் சதி ஆலோசனைகளினாலும் கட்டப்பட்டவர்களாய் விடுவிக்கப்படாமல் நீண்ட நாட்களாய் விடுதலை வேண்டி இருப்பீர்களானால், இன்றைக்கு நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் விடுவிக்கின்றார், தப்புவிக்கின்றார். அடுத்ததாக பார்ப்போம். 1 சாமுவேலின் புஸ்தகத்தை தாவீதை குறித்து பார்ப்போமானால், அவன் தன் தகப்பன் வீட்டாரால் மறக்கப்பட்டவனும் தள்ளப்பட்டவனும் அசட்டை பண்ணப்பட்டவனுமாய் மரணக்கண்ணிகளால் துரத்தப்பட்டவனுமாய் காணப்படுகிறான். ஆனாலும் தாவீது கர்த்தரை எக்காலத்தும் துதித்து அவரை தன் இருதயத்தில் நிறுத்தி வைத்திருந்தான். கர்த்தருக்காய் வைராகியத்துடன் எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நின்றான். கர்த்தர் தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லும் அளவு தன்னை எல்லா சூழ்நிலையிலும் தாழ்த்தினான். அதிலே கர்த்தர் பிரியமாயிருந்தமையினால் ஆடு மேய்த்தவனை அரசனாக உயர்த்தி ஆசிர்வதித்தார் என்று வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் நீங்களும் கூட தாவீதைப் போல எல்லா நெருக்கடியிலும் முறுமுறுக்காமல் அவரின் சமூகத்தை விட்டு விலகாமலும் கர்த்தர் உங்களுக்கு செய்தவைகளை மறக்காமல் நன்றி செலுத்துகிற நீங்கள் பிறரால் மறக்கப்பட்டு தள்ளப்பட்டவர்களாய் அசட்டை பண்ணப்பட்டவர்களாய் காணப்படுகிறோமே என்று கண்ணீரோடு காணப்படுவீர்களானால் உங்களின் தலைகளை நிமிர பண்ணுகின்றார், உங்களின் அடிகளை உறுதிப்படுத்தி ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தை விசுவாசியுங்கள், நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவீர்கள். தம்மை நம்புகிற அனைவருக்கும் கர்த்தர் கேடகமாயிருக்கிறார். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக் கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.